ரெகுலர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, இதுக்கு முன்னே ரெகுலர்லாம் இல்லை, டெம்பரவரியாக தான் சேல்ஸ் பண்ணிகிட்ருப்போம். பொருள் உதவி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஒரு இடத்துல மார்க்கெட்டிங் பண்ணுறோன்னா அந்த மார்க்கெட்டிங் ஒரு ரிஹர்சல் போனால் டெம்பரவரியாக விற்றுட்டு அதோட க்ளோஸ் பண்ணிட்டு நாம் வருவோம். ஐயா ஒரு கடை திறந்துருக்குன்னா கொஞ்ச நாள் தான் விற்பனை, டிஃபன் கடை மாதிரி காலையில் மட்டும்தான் வேலை ஆகும். இனி ரெகுலராக நம்மளுக்கு ஆர்டர் கிடைக்கக்கூடிய பாக்கியம் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் காணப்படும். காரணம், புதன் குரு பகவானும் நேரடி பார்வை உங்களை பார்க்குறாரு, சனி பகவானுடைய பாக்கிய பார்வை நம்மளை பார்க்கப்படுது. இனி தனுசு ராசிக்கு அதுவும் இல்லாமல் லாபஸ்தானத்தை லாபாதிபதியே பார்க்கறதால இனி தடை என்பது இல்லாத வாழ்வு நம் வாழ்வில் நடைபெறப் போகிறது. ஒரு 28 நாட்கள் செல்வ வளங்கள் மேலோங்கக்கூடிய காலம். வேறு வேலை எடுக்கிறோம், வேலையில் இனிமேல் தொடர்ச்சியாக நம்ம ப்ராஃபிட்டோடும் சரி எல்லாத்துலேயும் லாபத்தையும் சரி எதிர்பார்க்க வேண்டிய காலமாகவும் இருக்குது. ஐயா வெளியூர் போகிறோம், வெளியூரில் போய் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு வரணும். இனிமேல் பிரான்ச்சு நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கான அமைப்புகள், இந்த பிரான்ச் இங்கோடு நிறுத்தக்கூடாது, இன்னொரு இடத்துல விரிவாக்கம் பண்ணணும், இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற செயல் திட்டங்கள் உருவாகி காணக்கூடிய காலமாக இந்த கூட்டமைப்பு உங்களுக்கு செயல்படுத்தி தரப்போகுது. இந்த கிரகங்களின் கூட்டமைப்பால் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமர்ப்பது பெரிய யோகத்தை தருகின்ற காலமாக இருக்கும். திடீர் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய செட்டில்மெண்ட் அமௌண்ட் நம்மளுக்கு எங்கன்னா தடையில்லாமல் இருந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்க ஐயா, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கோம், இந்த அமௌண்ட்டு நம்மளுக்கு கிடைக்குமா இல்லை கிடைக்காம போகுமா? இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, சுக்கிர பெயர்ச்சி 1/6/2025 முதல் 29/6/2025 வரைக்கும் நடைபெறக்கூடிய, அதாவது மீனத்திலிருந்து இடம்பெயர்ந்து மேஷத்துக்கு வரார். இது வரைக்கும் உச்சம் பெற்று வக்கரம் வக்கரம் சார்ந்த விஷயங்கள் நிவர்த்தி அடைஞ்சிருந்தார். சுக்கிர பகவான் சனியோடவும் ராகுவோடும் தொடர்பு கொண்டிருந்தார். ஒரு 5 மாத காலங்கள் அவருக்கு தொந்தரவான விஷயத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஒரு மனிதன் வாழ்வில் போராட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை சுக்கிரன் இல்லையேன் சுகபோகம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்கிர பயிற்சியை நடைபெற்றது. நிறைய பேருக்கு மீனராசிக்காரங்களுக்கு நிறைய பேர் திருமண பாக்கியம் எல்லாம் கிட்டியது. குருவோட பார்வை இல்லாமலும் நிறைய பேருக்கு இந்த திருமண பாக்கியம் எல்லாம் கிட்டது. எதனாலலாம் பகவான் சுக்கிர பகவான் அங்கே இருந்ததால் எல்லா சுகபோகத்தையும் திடீர் திருமண யோகம், காதல் திருமணம் யோகம் எல்லாம் நிறைய பேருக்கு நடந்தது. நல்லதும் நடந்தது சில பேருக்கு. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த சுக்கிர பயிற்சி எவ்வாறு இருக்க போது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சி 1/6/2025 முதல் 29/6/2025 வரைக்கும் என்னென்ன கொடுக்க போகுது. இது வரைக்கும் மீன ராசியில் இருந்து வந்த சுக்கிர பகவான் உச்சம் வக்கரம் வக்கரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே முன்னெடுத்தார். வீட்டில் நிறைய பிரச்சனையை சந்திச்சிங்க. வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் நிறைய ப்ராப்ளத்தை சந்திக்க ஆரம்பிச்சிங்க. ஏன்னா 6ஆம் அதிபதி அல்லவா, அவர் தான் 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறுகின்றார். நம்ம ராசிக்கு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 6ஆம் அதிபதி அவர் தான், சுக்கிர பகவான் தான். அவரே தான் 11ஆம் அதிபதியும் வரார். லாபத்தையும் கொடுப்பவர் அவரே, நஷ்டத்தையும் கொடுப்பவர் அவரே, நோய் கடன் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் தருவது. அப்படி இருக்கும் பொழுது அவர் 5ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுது ஒரு சரி சமம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். இது வரைக்கும் மீனத்தில் இருந்தார், அவர் இடம்பெயர்ந்து வரார், மேஷத்துக்கு வரார். அவருடைய பார்வை நேரடியாக 11ஆம் இடத்தை பார்க்கப்படுகிறது. அவருடைய ராசி வீட்டை அவரே பார்க்கிறார். இதுவரைக்கும் சிறப்பில்லாத ஒரு மூலதனம், நாம் எதில் மூலதனம் போட்டாலும் அதில் சரியான முறையில் முதலீட்டு போட்டு நாம் முன்னுக்கு வர முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனி வெற்றி தரக்கூடிய பாதை அழைத்து செல்லக்கூடிய காலம். ஒரு பொருளை வாங்கி அதை சேல்ஸ் பண்ணுறோம், அதை விலை மதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பை அந்த பொருளுக்கான அமைப்பு கண்டிப்பாக இருக்கணும். ஐயா ஒரு 10 ரூபா பொருள் வாங்குறேன்னா அது ஒரு 20 ரூபாய்க்கோ 30 ரூபாய்க்கோ விற்றாதான் அந்த லாபத்தில் ப்ராஃபிட் எடுத்து திருப்பி முதலீடு செய்து அதனுடைய அமைப்புகளை தேர்த்தரணும். அந்த காலம் இப்பொழுது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருகின்ற காலமாக அமையப் போகின்றது. உங்களுடைய இந்த சுக்கிர பெயர்ச்சி 28 நாட்கள் சுகபோகத்தை அள்ளித் தருகின்ற காலமாகவும் இருக்கும். இந்த 18, 19, 20 என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த 1ஆம் தேதி 18ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு. 18, 19 1ஆம் தேதி ஆரம்பித்து 18ஆம் தேதி வரைக்கும் சுமாராக இருந்தாலும் 18, 19க்கு அப்புறம் விரைவாக எல்லாமும் கைக்கு வருகின்ற அமைப்பை பெருக்கிட்டு போகும். இது வரைக்கும் எல்லாத்துலேயும் முதலீடு செய்யறதுக்கு கூட நம்மளுக்கு பயந்து பயந்து செஞ்சிட்ருக்கோம். ஒரு வேலை எடுத்து செய்கிறோன்னா அதில் எல்லாத்துக்கும் தயக்கம் தன்னம்பிக்கையெல்லாம் இழந்து தான் இதோ இறைவன் கொடுத்த வழியாக நாம் எடுத்து செஞ்சிட்ருக்கோம் ஒவ்வொரு விஷயத்துலையும். அந்த அமைப்பு இனி உறுதிப்படுத்தும். ரெகுலர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, இதுக்கு முன்னே ரெகுலர்லாம் இல்லை, டெம்பரவரியாக தான் சேல்ஸ் பண்ணிகிட்ருப்போம். பொருள் உதவி என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு இடத்துல மார்க்கெட்டிங் பண்ணுறோன்னா அந்த மார்க்கெட்டிங் ஒரு ரிஹர்சல் போனால் டெம்பரவரியாக விற்றுட்டு அதோட க்ளோஸ் பண்ணிட்டு நாம் வருவோம். ஐயா ஒரு கடை திறந்துருக்குன்னா கொஞ்ச நாள் தான் விற்பனை, டிஃபன் கடை மாதிரி காலையில் மட்டும்தான் வேலை ஆகும். இனி ரெகுலராக நம்மளுக்கு ஆர்டர் கிடைக்கக்கூடிய பாக்கியம் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் காணப்படும். காரணம், புதன் குரு பகவானும் நேரடி பார்வை உங்களை பார்க்குறாரு, சனி பகவானுடைய பாக்கிய பார்வை நம்மளை பார்க்கப்படுது. இனி தனுசு ராசிக்கு அதுவும் இல்லாமல் லாபஸ்தானத்தை லாபாதிபதியே பார்க்கறதால இனி தடை என்பது இல்லாத வாழ்வு நம் வாழ்வில் நடைபெறப் போகிறது. ஒரு 28 நாட்கள் செல்வ வளங்கள் மேலோங்கக்கூடிய காலம். வேறு வேலை எடுக்கிறோம், வேலையில் இனிமேல் தொடர்ச்சியாக நம்ம ப்ராஃபிட்டோடும் சரி எல்லாத்துலேயும் லாபத்தையும் சரி எதிர்பார்க்க வேண்டிய காலமாகவும் இருக்குது. ஐயா வெளியூர் போகிறோம், வெளியூரில் போய் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு வரணும். இனிமேல் பிரான்ச்சு நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கான அமைப்புகள், இந்த பிரான்ச் இங்கோடு இருக்கக்கூடாது, இன்னொரு இடத்துல விரிவாக்கம் பண்ணணும், இன்னொரு இடத்துல இன்னொரு இடத்துல விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற செயல் திட்டங்கள் உருவாகி காணக்கூடிய காலமாக இந்த கூட்டமைப்பு உங்களுக்கு செயல்படுத்தி தரப்போகுது. இந்த கிரகங்களின் கூட்டமைப்பால் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமர்ப்பது பெரிய யோகத்தை தருகின்ற காலமாக இருக்கும். திடீர் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய செட்டில்மெண்ட் அமௌண்ட் நம்மளுக்கு எங்கன்னா தடையில்லாமல் இருந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்க ஐயா, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கோம். இந்த அமௌண்ட்டு நம்மளுக்கு கிடைக்குமா இல்லை கிடைக்காம போகுமா?
எது ஏற்கனவே கொடுத்துட்டோம், அந்த பொருளை மீண்டும் சேல்ஸு பண்ணியும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இன்னும் அந்தக்கான பைசாவே இன்னும் வரல சாமி. அந்த அமைப்பாக இருக்கக்கூடிய வேலைகள், ஐயா நிலம் விற்றுட்டா கூட ஒரு அமௌண்ட்டு தான் கொடுத்துருக்காங்க, இன்னும் சிவில் செட்டில்மெண்ட்டு பண்ணலைன்னா அந்த அமௌண்ட்டு மாதிரி எல்லாமும் நம்மக்கிட்ட வந்து சேர்றதுக்கான காலம்தான் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியால் நேரடி பார்வை இந்த லாபஸ்தானத்தை பார்க்கறதாக்கல உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கக்கூடிய காலம்தான். இனி மைனஸ்லாம் கிடையாது தனுசு ராசிக்காரங்களுக்கு. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கூடுதல் கவனம், கூடுதல் அமைப்பு, கூடுதலாக இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரிவினை, கணவன் மனைவியில் உறவில் இருந்து வந்த தயக்கம் எல்லாமே மாறி இனி நன்மை தரக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமர்வதால் இந்த 28 நாட்கள் சுகபோகத்தோடு நீங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய நாட்கள். ஒரு நாள் பார்த்தாவே பெரிய விஷயம். 28 நாட்கள் உங்கள் சுகபோகத்தை அள்ளி தருகின்ற காலமாக அமையப் போகின்றது. இடைவிடாமல் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்திலேயும் சரி, வீட்டிலையும் சரி, வெளியிலையும் சரி, எல்லா இடத்துலையும் பிஸ்னஸ் என்ன லாக் பண்ணிடுச்சு ஐயா. இந்த பிரச்சனையை நாம் மீட்டெடுப்போன்னா கண்டிப்பாக மீட்டெடுப்பீங்க. ஒரு துயரமான விஷயங்களை நான் எல்லாத்துலேயும் எடுத்து செஞ்சிட்ருக்கேன். பொருளை முதலீடு மட்டும் முழுவதும் என்னை ரிஸ்க், ஹை ரிஸ்க், இந்த ஹை ரிஸ்க்குன்னு சொல்லுவாங்க. அது பேர் நமக்கு தலைக்கு மீறி, நம்மளுக்கு சக்திக்கு மீறி எல்லாத்தையும் செயல்படுத்துகிறேன்னா இனி செயல்படுத்துங்கள். அதுலேயும் முதலீடு செய்து பெரிய லெவலில் வெற்றி வர வாய்ப்புக்கான அமைப்புகள் ஏற்படும். ஒரு கம்பெனி திறக்கிறேன்னா அந்த கம்பெனி திறந்து திறக்கக்கூடிய பாக்கியம் எல்லாம் எனக்கு கிடைக்க போகுது ஐயா. ஒரு கம்பெனி ஆட்கள், வேலை ஆட்கள் எல்லாருமே நம்மளுக்கு இந்த 11ஆம் இடத்துல லாபத்தும் என்று சொல்லுவோம். வேலையாட்கள், வெளியாட்கள் வருவதும், ஒரு கம்பெனி திறந்துட்டு ஐயா ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க ஆட்கள்லாம் வந்து வேலை செய்யலை, ஒரு கட்டட பிஸ்னஸ் எடுத்து நடத்திட்டு இருக்க ஆள் வேலையாட்கள் வந்தால் தான் அந்த பிஸ்னஸ் முடிச்சுட்டு நான் பெரிய லெவலில் வர முடியும். இந்த மாதிரி அமைப்புகள் எப்போ தேடி வரும்னா நம்மளுக்கு கூட்டமைப்பில் தான் தேடி வரக்கூடிய காலம். வேலை செய்து விட்டாலும் அந்த வேலை அமைப்புகளை தேடி வரக்கூடிய காலம் கூட்டமைப்பில் தான் நம்மளுக்கு கிரகங்களின் பார்வை, கிரகங்களின் கூட்டமைப்பில் தான் நம்மளுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் கிடைக்கும். இந்த 5ஆம் இடத்துக்கு செல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் வாழ்வில் புதுமதை என்று சொல்லக்கூடிய அமைப்புகளையும் புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய காலமாகும். முக்கியமாக திருமணம் ஆயிடுச்சையா, திருமணம் ஆனவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கணும். அந்த 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் பார்வை பதியும் பொழுது திருமண பந்தங்கள், திருமண உறவுகள், காதல் திருமணங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய காலமாக அமையப் போகின்றது. ஐயா தடையாக நின்று போச்சு, போன வருஷம் ஏற்பட்டது வந்த திருமண வாய்ப்பு தடையாக நின்றுச்சுன்னா இந்த முறை தடையில்லாமல் நடக்கக்கூடிய வாய்ப்பு தான். காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலங்களாக இந்த காலம் இருக்க போது இந்த சுக்கிர பயிற்சி உன்னதமான அமைப்பினை ஏற்படுத்தி தரும். ஐயா நிறைய பேருக்கு லவ் கூட பிரேக்கப் ஆகிட்டு இருக்கும், அவையெல்லாம் திரும்ப கிடைக்கக்கூடிய காலமாகும். அந்த பிரேக்கப்லேருந்து புதிய ஏதாவது சொல்கிறது, புதிய வழிமுறையில் என்னென்ன தடை இருந்ததோ நாங்கள் சரியான முறையில் பேசிக்கல சுவாமி, எனக்கு அவங்களுக்கு எந்த அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இப்போ அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கு திரும்ப வாய்ப்பு கிடைக்க போகுது. அந்த வாய்ப்பு திருப்பி கொடுத்து நம்மளுக்கு திருமண வாய்ப்பு வரைக்கும் திருமணத்தை காதல் காதலோடு நிற்கக்கூடாது. அது திருமணமாகி குழந்தை வரைக்கும் செல்ல வேண்டிய காலமாக இந்த காலம் பூர்த்தி அடையும். ஒரு பெண் எப்படி இருப்பாங்கன்னா, பெண் திருமணமாகி குழந்தை பேறு பெற்று தாய்மை அடையும் போது தான் ஒரு பெண் முழுமை அடைகிறாள். அதே போல தான் காதல் என்பது வெறும் காதலாக இருக்கக்கூடாது. அது திருமணமாகி குழந்தை பேறு வரைக்கும் வந்து தந்தையாக மாற்றக்கூடியும் தாயாக மாற்றக்கூடிய அமைப்பை பெறும்போது தான் அது முழுமதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. பௌர்ணமி சந்திரன் போல நாம் ஒளிவட்டம் காணும். அது இந்த காலம், இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு அந்த அமைப்புகள் ஏற்படுத்தி தரும். காதல் உறவுகள் கைகூடக்கூடிய காலமாகும். திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலமாகும். குழந்தை பேறு சித்திக்கின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்க போது தனுசு ராசிக்கு மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த திருச்செந்தூர் சென்று வர சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடையான அனுபவங்கள் எல்லாம் மாறி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.